கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எபிரேயர் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில், சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம் என்கிற வசனத்தின்படி நாம் சபைக்கு ஏன் கூடி வர வேண்டும் என்று பார்க்கும்போது அநேக காரியங்கள் உண்டு. அதிலே ஒரு காரியம், சபை தான் நம்மை கர்த்தருக்குள் வளர்க்கிற தாயாக இருக்கிறது. எப்படி ஒரு தாயானவள் தன்னுடைய பிள்ளையை பெற்றெடுத்து போஷித்து பாதுகாத்து வளர்த்து ஆளாக்குகிறாளோ, அதை போலவே சபையும் நம்மை கிறிஸ்துவுக்குள் பெற்றெடுத்து நமக்கு வேத வசனங்களினாலே போஷித்து நம்மை எல்லாரையும் மணவாட்டியாக மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நம்மை மாற்றுகிறது என்கிற கவனத்தோடு கூட எந்த ஒரு சபை கூடி வருதலையும் நாம் விட்டுவிடாதபடிக்கு நாம் கலந்து கொள்ள வேண்டும். ஆமென்.